வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையினுடைய சரும நிறம் ஜாதகரை விட நல்ல பொலிவான ஒரு தோற்றமுடைய துணை கிடைப்பாங்களா, இல்லை சற்று குறைவான சரும நிறம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோ ஆணோ வாழ்க்கை துணையாக அமையக்கூடிய யோகம் இருக்கா, அது எப்படி தெரிஞ்சுக்கலாம் ஜாதகத்தை பார்த்து அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இந்த வகுப்பில் வாழ்க்கை துணையுடைய நிறம் என்ன அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதக பலன்களை பொறுத்து நீங்கள் எப்படி கணிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதை பற்றி இன்னைக்கு வகுப்பில் பார்க்கலாம். வீட்டிற்கு வரப்போகின்ற மருமகளோ இல்லை பெண்ணிற்கு அமைய போகின்ற மாப்பிள்ளையோ எப்படி இருப்பாங்க? அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாங்களா? நிறம் வந்து நம்ம பிள்ளையை விட அவங்க நல்ல ஒரு பொலிவான ஒரு தோற்றத்தோடு இருப்பாங்களா அப்படின்னு பெரியவங்க மட்டும் இல்லை, திருமணத்திற்காக காத்திருக்கின்ற காளையரும் பெண்களுமே எதிர்பார்க்கின்ற காலம் இது. அப்போ அந்த நிறத்தை எப்படி வந்து உங்களுடைய ஜாதகப்படி கணிக்க வேண்டும்? ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் ஏழாம் இடத்தின் அதிபதியும் நிலையை கொண்டு வரக்கூடிய துணையினுடைய சரும நிறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்மால கணிக்க முடியும். கருப்பா இருப்பாங்களா இல்லை சிவப்பா இருப்பாங்களா என்பதை விட ஜாதகரை விட நிறம் வந்து தூக்கலாக இருப்பாங்களா, அதாவது நல்ல இன்னும் அதிகமான ஒரு சரும நிறத்தோடு இருப்பாங்களா, இல்லை ஜாதகரை விட குறைவான நிறம் கொண்டவங்களாக இருப்பாங்களா, அதுதான் ஜாதகத்தில் பார்க்க முடியும். இப்போ நான் சொல்லித்தர போகிற விதிகள் ரெண்டு பேருக்குமே பொருந்தும். காளையருக்கும் பொருந்தும், கன்னியருக்கும் பொருந்தும். உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரி அமைப்பு உங்களுக்கு இருக்குது, அப்போ வரக்கூடிய துணையினுடைய சரும நிறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதகத்தின் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜாதகரை விட நிறம் சற்று குறைவான ஒரு அமைப்பை பார்க்க போகிறோம். வரக்கூடிய துணை வந்து ஜாதகரை விட சற்று நிறத்தில் வந்து குறைவாக இருப்பாங்க. அதற்கான அமைப்புகள் என்ன விதிகள் பார்க்க போகிறோம். முதல் விதி, ஏழாம் அதிபதி ராகுவுடன் கூடியிருக்க. லக்கணத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதி எந்த ஸ்தானத்தில் இருக்கின்றாரோ அந்த ஸ்தானத்துல ராகுவும் சேர்ந்திருக்காரு அப்படின்னு சொன்னா அவருக்கு வரக்கூடிய துணை அந்த ஜாதகரை விட சற்று குறைவான நிறம் பெற்றிருப்பாங்க. ரொம்ப அடர்ந்த கருப்பா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்காதீங்க. இந்த ஜாதகரை விட சற்று குறைவான நிறம். ரெண்டு பேரும் பக்கத்துல நிக்க வச்சு பார்த்தா அந்த வருங்கால துணை வந்து கொஞ்ச நிறம் கம்மியா தெரிவாங்க. அதுதான் ஜாதக அமைப்பு. அடுத்தபடியாக ஏழாம் அதிபதி சனியுடன் கூடியிருக்க, ஏழாம் இடத்த அதிபதி சனியுடன் சேர்ந்து எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும், அது எந்த ஸ்தானம் பார்க்க வேண்டாம், ஜாதகத்துல ஏழாம் இடத்த அதிபதியுடன் சனியும் சேர்ந்து எந்த ஸ்தானத்துல இருந்தாலும் வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து சற்று நிறம் குறைவாகத்தான் இருப்பாங்க. இதுதான் விதிகள். இப்ப முதல்ல பார்த்த ரெண்டு விதிகளுமே ரொம்ப எளிமையான விதிகள் தான். நீங்க பார்த்த உடனே கணிச்சிருவீங்க. ஏழாம் இடத்த அதிபதியுடன் ராகு அல்லது சனி சேர்ந்திருந்தா வரக்கூடியவங்க நிறம் வந்து சற்று குறைவாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்ப ஏழாம் இடத்த அதிபதி தனியாக இருக்காரு ஒரு ஸ்தானத்துல அப்படின்னு சொன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் நுட்பமாக இந்த விதியை நீங்க கணிக்க முடியும். இப்ப ஏழாம் இடத்த அதிபதி சனி சாரத்தில் நிற்பது, சனியினுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூன்று நட்சத்திர காலில் ஏழாம் இடத்த அதிபதி இருக்காரு அப்படின்னு சொன்னா வரக்கூடிய துணை சற்று நிறம் குறைவாகத்தான் இருப்பாங்க. இதை நீங்க பாதச்சார அட்டவணையில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏழாம் இடத்த அதிபதி எந்த நட்சத்திர சாரம் பெற்று அமர்ந்திருக்கின்றார் உங்களுடைய ஜாதகத்துல அப்படிங்கிறத இன்னும் நீங்க சரியா பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தபடியாக ஏழாம் இடத்த அதிபதி ராகு சாரத்தில் நிற்பது, ராகுவினுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூன்று நட்சத்திர காலில் ஏழாம் இடத்த அதிபதி இருந்தால் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய துணை நிறம் சற்று குறைவாகத்தான் இருப்பாங்க. இது அடுத்த விதி. அடுத்த விதி, ஏழாம் அதிபதி பகை கிரகத்துடன் கூடியிருப்பது. அப்போ இந்த பகை கிரகங்கள் யார் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரியணும். இந்த ஜோதிட வகுப்புலேயே நான் முதலே சொல்லி கொடுத்துட்டேன், பகை கிரகங்கள்லாம் ஏதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த கிரகங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த விதியை நீங்கள் பொருத்தி பார்க்கறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ ஏழாம் இடத்த அதிபதியாக சூரியன் வரார். சிம்ம ராசி தான் ஏழாம் இடமாக வருதுன்னு வச்சுக்கலாம். அப்போ சூரியனுக்கு பகை கிரகங்களாக சனி, ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் சூரியனுக்கு எதிராக செயல்படக்கூடிய கிரகங்கள். அப்போ இந்த சூரியன், சனி, ராகு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திர சாரத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகர் கிடைக்கக்கூடிய துணையானவர் சற்று நிறம் குறைவாக இருப்பார். அப்படி இல்லை, இந்த மூன்று கிரகங்களுடன் ஏழாம் இடத்த அதிபதி சேர்ந்து எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அப்ப ஜாதகருக்கு வாய்க்கக்கூடிய துணையானவங்க சற்று நிறம் குறைவாகத்தான் இருப்பாங்க. இந்த பலனை நீங்க இப்படிதான் எடுத்து பார்க்கணும்.
அடுத்ததாக லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தில் சனி நிற்பது. இந்த சனியை சந்திரன் எந்த விதத்திலாவது தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய துணை சற்று நிறம் குறைவாக இருப்பாங்க. அப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்காரு, லக்கணத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா சந்திரனும் சனியும் சம சப்தமாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏனென்றால் சனிக்கும் சந்திரனும் பகை கிரகங்கள். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து ஏழாம் இடத்தில் இருந்தாலும் இந்த நிலைதான். இல்லை இருவரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் வரக்கூடிய துணையானவங்க ஜாதகரை விட சற்று ஒரு குறைவான நிறம் இருக்கிறவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது ஜாதக விதி. அடுத்ததாக ஏழாம் வீட்டில் உள்ள கிரகத்தின் நட்சத்திர சாரம். ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன? அது ஒருவேளை சனியினுடைய நட்சத்திர சாரமோ இல்ல ராகுவினுடைய நட்சத்திர சாரம் பெற்று இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப வரக்கூடியவங்க நிறம் சற்று குறைவாக இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். அடுத்ததாக ஏழாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் கிரகம் சனி ராகு. அதாவது ஏழாவது வீட்டை எந்த கிரகம் பார்க்குது, ஏழாம் இடத்துல எந்த கிரகங்களுமே இல்லை, அது சுத்தமா இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகங்கள் என்ன? சனி தான் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து மூணு ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. அப்படி இந்த மூன்று ஸ்தானங்களை பார்க்கின்ற பொழுது அது ஏழாம் இடமாக சனியினுடைய பார்வைப்படுது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய துணை ஜாதகரை விட சற்று குறைவா இருப்பாங்க. ராகுவினுடைய பார்வை அப்படிங்கிறது நம்ம ஏழாவது பார்வை மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்ப ராகு வந்து எங்க இருந்தா அது சரியா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் ராகு கேது ஏழாம் இடத்துல இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏழாம் இடத்தில் ராகு லக்கணத்துல கேது, இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கும் வரக்கூடிய துணை ஜாதகரை விட சற்று குறைவான ஒரு சரும நிறம் இருக்கும் அப்படிங்கிற விதியை எடுத்துக்கலாம்.
அடுத்த விதிகளாக பார்க்க போகிறது வரக்கூடிய துணை ஜாதகரை விட நிறம் கூடுதலாக இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையானவங்க உங்களை விட ஒரு நல்ல சரும தோற்றம், அதிகமான நிற அமைப்பு கொண்டவங்க வருவாங்களா, அதற்கான விதிகள் என்னங்கிறத பார்க்க போகிறோம்.
ஏழாம் அதிபதி சந்திரன் சாரத்தில் நிற்பது. ஏழாம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம். இந்த மூன்று நட்சத்திரங்களில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை ஜாதகரை விட நல்ல ஒரு பொலிவான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ஆனால் ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய நேரத்தில் அவர் வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய நேரத்துல பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னாதான் அவருக்கு வரக்கூடிய இந்த துணையானவங்க இன்னும் நல்ல ஒரு நிறமான ஒரு இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா சந்திரனுக்கு வந்து வளர்பிறை தேய்பிறை என்ற இரண்டு விஷயங்கள் இருக்கு. வளர்பிறை சந்திரனாக இருக்கும்போது மட்டும்தான் அவர் சுபராக வேலை செய்வாரு. அப்போ தேய்பிறை சந்திரன் என்றால் அசுப பலனை தரக்கூடிய சந்திரனாக இருப்பார். அப்ப நீங்க பிறந்திருக்கக்கூடிய நேரத்தில் நீங்க தேய்பிறையில பிறந்திருக்கீங்களா இல்ல வளர்பிறை சந்திரனாக இருக்கக்கூடிய நேரத்துல பிறந்திருக்கீங்களான்னு பார்க்கணும். வளர்பிறை சந்திரனாக நீங்க பிறந்திருக்கீங்க, அந்த நேரத்தில் ஏழாம் இடத்த அதிபதி சந்திரனுடைய சாரத்தில் நின்றால் நிச்சயமாக வாழ்க்கை துணை உங்களை விட நல்ல ஒரு நிறமாக அமையக்கூடிய யோகம் உண்டு. அடுத்தபடியாக ஏழாம் அதிபதி குருவின் சாரத்தில் இருப்பது. குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திர காலில் இந்த ஏழாம் இடத்த அதிபதி ஜாதகத்தில் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய துணை நல்ல ஒரு பொலிவான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. அடுத்தபடியாக ஏழாம் இடத்த அதிபதி சூரியனுடைய சாரத்தில் இருப்பது. சூரியனுடைய நட்சத்திரங்களான உத்திரம், உத்ராடம், கார்த்திகை இந்த நட்சத்திர சாரத்தில் ஏழாம் இடத்த அதிபதி இருந்தாலும் வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஒரு பொலிவான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. இந்த நட்சத்திர சாரங்களை நீங்க பார்க்கறதுக்கு ஜாதகத்தில் முதல்ல எழுதி வச்சிருக்க இந்த பாதச்சார அட்டவணையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாதான் உங்களால இந்த நட்சத்திர சாரத்தை சரியாக பார்க்க முடியும். அதை முதல்ல பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஜாதகத்தினுடைய இந்த நட்சத்திர சாரங்களை பார்க்கறதுக்கு ஜாதகத்துல முதல்ல எழுதி வச்சிருக்க பாதச்சார அட்டவணையை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த அட்டவணையில தான் ஒரு கிரகம் எந்த நட்சத்திர கால் வாங்கி நிக்குது அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். இந்த நட்சத்திர சாரம் பார்க்கின்ற பொழுது ஜாதகத்தில் மிக துல்லியமான ஒரு கணிதத்தை நீங்க எடுக்க முடியும். அடுத்தபடியாக ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாயினுடைய சாரத்தில் நிற்பது. செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திர காலில் ஏழாம் இடத்த அதிபதி எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் வரக்கூடிய வாழ்க்கை துணை ஜாதகரை விட சற்று பொலிவான ஒரு தோற்றம் உடையவங்களாக இருப்பது இந்த ஜாதக விதிக்கு பொருந்தும். இப்ப அடுத்தபடியாக ஏழாம் அதிபதி. இந்த ஏழாம் அதிபதியை சுக்கிரன், குரு, செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களில் ஒன்று பார்த்தாலும் அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல நிறமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே அழகுதான். குரு என்பவர் ஒரு பொலிவான ஒரு தோற்றத்தையும் ஒரு தெய்வீகமான ஒரு அழகையும் காட்டக்கூடிய கிரகமாக இருப்பார். செவ்வாய் இரத்தக்காரகன், அதனால செவ்வாய் என்பது ரத்தம் என்பது சிவப்பு நிறத்தை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால இந்த மூன்று கிரகங்களில் ஒன்று ஏழாம் இடத்த அதிபதியை பார்க்கிறது அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ஜாதகத்துல இருக்கா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை விட நல்ல ஒரு பொலிவான சரும தோற்றம் இருப்பவங்களா இருப்பாங்க. இதுதான் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விதி.
லக்கணத்திற்கு ஏழாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரம் என்னன்னு பாருங்க. என்ன கிரகம் இருந்தாலும் பரவாயில்ல, அதுல ராகு இருக்கா, கேது இருக்கா, சனி இருக்கான்னு எந்த கிரகம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்ன அப்படிங்கிறத பாதச்சார அட்டவணையில பாருங்க. அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திரங்கள் சூரியன், குரு, செவ்வாய். இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய நட்சத்திர சாரம் பெற்று இருந்தா வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஒரு பொலிவான தோற்றம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. நம்ம தோஷங்கள் என்ன, இல்லை ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு உண்டு அப்படிங்கிறதுனால அதெல்லாம் நம்ம பொருத்தி பார்க்கல. இப்ப பார்க்க போறது நிறத்தை மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிறதுனால ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகம் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பாருங்க. இந்த மூணு நட்சத்திர காலில் இருந்தால் வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஒரு பொலிவான தோற்றம் உள்ளவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிற கணிப்பை எடுக்கலாம். அப்ப சூரியனுடைய நட்சத்திரங்கள் என்னங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உத்திரம், உத்ராடம், கார்த்திகை. குருவினுடைய நட்சத்திர சாரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. அடுத்தது செவ்வாயினுடைய நட்சத்திர சாரம் மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களில் இருந்தால் வரக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஒரு பொலிவான தோற்றத்துடன் இருப்பாங்க அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம்.
ஏழாம் இடத்த அதிபதியுடன் ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் சேர்ந்திருக்கு, இல்லை பார்வை இருக்கு அப்படின்னு சொன்னால் அதற்கான பலன்களை எப்படி எடுக்கணும்? ஏன்னா நான் சொல்லியிருக்க கணிப்பு விதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிரகங்கள் தான் சேர்ந்திருக்க மாதிரி விதிகளை சொல்லியிருக்கேன். இப்போ இரண்டுக்கு மேற்பட்ட விதிகள், அதாவது கிரகங்கள் சேர்ந்திருக்கா அப்படின்னு சொன்னால் அப்போ அதற்கான பலன்கள் எடுக்கும்போது உங்களுக்கு சில குழப்பங்கள், சந்தேகங்கள் என்பது ஏற்படும். எத்தனை கிரகங்கள் ஒரே ராசியில் சேர்ந்திருந்தாலும், இந்த ஏழாம் இடத்த அதிபதியுடன் சேர்ந்திருந்தாலும் எந்த கிரகம் பலமா இருக்குன்னு பாருங்க. இந்த பலத்தை அறிவதற்கு உச்சம், நீசம், மூல திரிகோணம், ஆட்சி போன்ற விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தாலும் அதிக பலமாக அந்த ஜாதகத்துல இருக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டு இருப்போம். அதே விதியை தான் இப்ப ஏழாம் இடத்த அதிபதியுடன் வக்கரமான கிரகம் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிரகம் தான் பலமாக சேர்ந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நீங்க எடுத்துக்கணும். இல்லை எல்லா கிரகங்களுமே நேர்கதியில் செல்லக்கூடிய கிரகங்களாகத்தான் இருக்கு. ஆனா அதற்கான பலத்தை நம்ம எப்படி பார்க்கலாம்? அந்த இடத்துல எந்த கிரகமும் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணமாக இல்லை அப்படின்னு சொன்னா எப்படி அதற்கான ஒரு பலத்தை கணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிகிரி பார்க்கணும். எந்த கிரகம் அதிகமான ஒரு டிகிரி வாங்கியிருக்கோ அந்த கிரகமே அந்த ராசி கட்டத்துல பலமா இருக்கு உங்களுடைய ஜாதகப்படி அப்படிங்கிற கணிப்பை நீங்க எடுக்கணும்.
இப்போ உதாரணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியுடன் சந்திரன், செவ்வாய், குரு மூணு கிரகங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்னா இந்த மூன்று கிரகங்களில் எந்த கிரகம் வந்து உச்சம், நீசம், ஆட்சி, மூல திரிகோணம் என்ற அமைப்பை பெற்றிருக்குன்னு பாருங்க. அப்போ அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுக்கு? உச்சமாக இருக்கக்கூடிய கிரகத்திற்கு. இதே வக்கரம் பெற்ற நிலையில இப்போ செவ்வாயோ குருவோ சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கிரகமே அந்த ராசி கட்டத்தில் பலமாக செயல்படும். ஏனென்றால் உச்ச பலனை விட இரண்டு மடங்கு ஆற்றல் தரக்கூடியது வக்கர கிரகம். அதனால வக்கரம் பெற்ற கிரகம் ஏழாம் இடத்த அதிபதியுடன் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு வக்கரம் பெற்ற கிரகம் எதுவோ அந்த கிரகத்தினுடைய அமைப்புப்படி வரக்கூடிய வாழ்க்கை துணையினுடைய சரும நிறத்தை நீங்க கணிக்கலாம். இன்னும் துல்லியமாக கணிக்கணும் அப்படின்னு சொன்னா டிகிரி வைத்து பார்க்கக்கூடிய இந்த பாகை முறை ஜோதிடம் உங்களுக்கு தெரியணும். எந்த கிரகம் எந்த டிகிரியில் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சாஃப்ட்வேர் மூலமாக நீங்கள் எடுக்க முடியும். அப்படி உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் கிரகங்கள் எந்த பாகையில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிரகங்களில் எந்த கிரகம் அதிகமான பாகை வாங்கியிருக்கோ அப்போ அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் அந்த ஜாதகருக்கு முழுமையாக ஒரு பலனை தரும். அப்போ அந்த ஜாதகருக்கு எப்படி வந்து ஒரு நிறத்தோட மனைவி அமைவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதியுடன் சந்திரன், செவ்வாய், குரு இந்த மூணு கிரகங்கள் சேர்ந்திருக்கு அப்படின்னா இந்த மூன்று கிரகங்கள் நிற்கக்கூடிய டிகிரி என்னன்னு சொல்லி பார்க்கணும். சந்திரன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களுடைய டிகிரி. இப்போ சந்திரன் நாலு டிகிரி வாங்கியிருக்காரு, செவ்வாய் பதினேழு டிகிரி, குரு இருபத்தோரு டிகிரி அப்படின்னு சொன்னால் அந்த ராசி கட்டத்தில் அதிகமான ஒரு பாகை எடுத்திருக்கக்கூடிய கிரகம் குரு தான். ஏன்னா இருபத்தோரு டிகிரி. ஏழாம் இடத்த அதிபதியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த மூன்று கிரகங்களில் அதிகமான ஒரு பலம் நிறைந்த கிரகமாக குரு தான் இருக்காரு. ஏன்னா இருபத்தோரு டிகிரி. அப்ப குருவினுடைய ஆற்றற்படி அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய துணை அவங்களுடைய அந்த சரும நிறமானது ஜாதகரை விட பொலிவான ஒரு தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க. ஏன்னா குரு வந்து அதிகமான ஒரு பாகை வாங்கியிருக்கிறதுனால குரு வந்து சேர்ந்து இருந்தாலே ஜாதகரை விட நிறம் கூடுதலான அமைப்பு உண்டு அப்படிங்கிற விதிகளை நான் சொல்லியிருக்கேன். அப்போ குரு தான் இந்த ஜாதகருக்கு அதிகமான பாகை வாங்கியிருக்கிறதுனால ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி அந்த ஜாதகரை விட சற்று பொலிவான தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத இன்னும் துல்லியமாக இந்த பாகை முறை ஜோதிடம் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வகுப்புல வரக்கூடிய துணையினுடைய நிறம் எப்படி இருக்கும், அதற்கான கணிப்பு விதிகள் என்ன, எந்த கிரகத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற விதிகளை நீங்கள் நல்லா புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.